வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenஇல் avaraiparuppukulambu செய்யலாம். இது கடைகளில் நல்லா முத்தின அவரைக்காயோட விதைகள்லாம் இந்த மாதிரி தனியாக எடுத்து வைப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து தண்ணி ஊற்றி இதை 2 இல்லை 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அவரைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் 4 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் தனியா, கொஞ்சமாக மிளகு சீரகம் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அதை வறுத்துக்கலாம். இப்போ இது கூட 5-6 சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு, ஒரு சின்னதாக தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் வடகம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயமும் ஒரே ஒரு வரமிளகாவும் போட்டிருக்கேன். இதெல்லாம் பொரியட்டும். கூடவே 2 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் கத்திரிக்காவும் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கையும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டு இது கூட 2 சிட்டிக்கை மஞ்சள் தூளும் குழம்புக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த அவரைப்பருப்பை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதில் போட்டிருக்க காய் வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த காயெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். காயெல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த குழம்பை கொதிக்க வச்சுக்கலாம். குழம்போட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்கானதும் இது கூட கொஞ்சமாக வெல்லமும் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான டேஸ்ட்டில் avaraiparuppukulambu ready ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.